விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரரை வணங்க முடியாத வயதான முதனை அரசனுக்கு முதுகுன்றீஸ்வரராக அருள்பாலித்த சிவபெருமானின் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? அப்பர், சுந்தரர், வள்ளலார், ராகவேந்திரர் போன்ற அருளாளர்கள் தோன்றிய கடலூர் மாவட்டத்தில் விருத்தாசலம் அருகே முதனை கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்து மக்கள் ஆதி காலத்தில் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவிற்கு முதன் முதலாக நெய் வழங்கி சிவ தொண்டு புரிந்த காரணத்தால் இந்த ஊர் முதல் நெய் என அழைக்கப்பட்டது. இது நாளடைவில் மருவி முதுநெய் எனவும் தற்போது முதனை என அழைக்கப்படுவதாக செவிவழி செய்திகள் தெரிவிக்கின்றன. கிபி 12ஆம் நூற்றாண்டில் காடவர் கச்சிராயர் என்ற குறுநில மன்னர் இப்பகுதியை ஆண்டு வந்துள்ளார். சிவ பக்தரான இவர் தினந்தோறும் விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கு அருள்பாலித்து வரும் பெரிய நாயகி உடனுறை பழமலைநாதரை வணங்குவதையும், அதற்கு பிறகு தன்னுடைய ராஜ்ய கடமைகளையும் ஆற்றி வந்துள்ளார். அவருக்கு வயது ஆக ஆக முதனையிலிருந்து விருத்தாசலம் சென்று விருத்தகிரீஸ்வரரை தரிசிக்க முடியவில்லை. அகில உலகத்திற்கும் ஆதி பரம்பொருளாக விளங்கும் ஈஸ்வரனை தரிசிக்க முடியவில்லையே என ஊன் உறக்கமின்றி சிவ சிந்தனையோடு கலங்கி நின்றார் அவர். இந்த மன்னரின் பக்தியை மெச்சிய விருத்தாசலம் பெரிய நாயகி உடனுறை பழமலைநாதர் ரிஷப வாகனத்தில் முதனை கிராமத்தில் காடவர் கச்சிராயருக்கு பெரிய நாயகி உடனுறை முதுகுன்றீஸ்வரராக காட்சி தந்தருளினார். அதனால்தான் இறை பக்தியோடு வணங்கினால் முதியோரையும் குழந்தையாய் காக்கும் கருணை கடவுள் என முதனை முதுகுன்றீஸ்வரர் போற்றப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து முதனையில் சிவாலயம் அமைக்கப்பட்டு அதிலிருந்து வழிபாடுகள் நடந்து வருகிறது. இந்த தலத்து இறைவன் மன்னருக்கு தை மாதம் பௌர்ணமி திதி பூச நட்சத்திரம் கூடிய தினத்தில் காட்சி தந்த காரணத்தால் தைப்பூச பிரமோற்சவ தீர்த்தவாரி விழா தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் என மூன்றாலும் சிறப்புடைய இந்த திருக்கோவிலின் தல விருட்சமாக கொன்றை மரம் அமைந்துள்ளது. இந்த கொன்றை மரம் கடந்த 5 தலைமுறைகளாக தற்போது உள்ள அதே அளவில் காட்சி தருவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த தலத்தின் தீர்த்தமான நன்னீர் குளத்தின் அருகே 3 நிலை ராஜகோபுரத்துடன் இந்த கோவில் கிழக்கு திசை நோக்கி கம்பீரமாக அமைந்துள்ளது. மகா மண்டபத்தின் தெற்கு நோக்கி பெரிய நாயகியும் கிழக்கு நோக்கி முதுகுன்றீஸ்வரரும் காட்சி தந்தருளுகின்றனர். ஒரே நேரத்தில் ஒரே இடத்திலிருந்து அங்கே அம்மனையும் அப்பனையும் பக்தர்கள் வணங்கி மகிழ்வது கூடுதல் சிறப்பாகும். அதனைத் தொடர்ந்து குரு தட்சிணாமூர்த்தி, மகா கணபதி, சண்டிகேஸ்வரர் என கோவிலை வலம் வந்து வணங்கலாம். கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள சுப்பிரமணியர், மகாவிஷ்ணு, காசி விஸ்வநாதர் என தனித்தனி சன்னதிகள் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளன. மேலும் மகா துர்க்கை, நவகிரகங்கள் என தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலித்து வருகின்றனர்.
அனைத்து சிவன் கோவில்களிலும் துர்க்கைக்கு தனி சன்னதி கிடையாது. சுவற்றில் சுதை வேலைப்பாடுகளுடன் கூடிய துர்க்கையைத்தான் பக்தர்கள் வணங்குவார்கள். ஆனால் இங்கே மகத்துவமாக மகா துர்க்கைக்கு தனி பெரும் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. உள் கோபுர வடிவானது ஸ்ரீ மகாமேரு ஸ்ரீ சக்கர வடிவத்தில் ஆதி காலத்திலேயே கட்டப்பட்டுள்ளது. இதன் நடுவே மகா துர்க்கைக்கு பக்தர்களுக்கு காட்சி தந்தருள்கிறார். அதீத அதிர்வுகளுடன் பேராற்றலை வாரி வழங்கி அருள்பாலிக்கும் இந்த அம்மனின் சன்னதிக்குள் சென்றால் இறை சக்தியால் மனித உடல் ஆட்கொள்வதை எளிதில் உணர முடியும். இந்த துர்க்கையை வணங்குவதன் மூலம் கேட்கும் வரங்களையும் கேட்காத செல்வங்களையும் சேர்த்து பக்தர்கள் பெறுகின்றனர். மகா மண்டபத்திற்கு மேற்கு நோக்கி காலபைரவர், சூரியர், சந்திரர் காட்சி தருகின்றனர். வேத ஆகம சாஸ்திர விதிப்படி மிகவும் நேர்த்தியான வர்ண வேலைகளுடன் இறைவன் அருளால் இறை பக்தர்களால் இந்த கோவில் தற்போது புதுப்பிக்கப்பட்டு கடந்த ஆண்டு ஜூன் மாதம்தான் கும்பாபிஷேகம் நடந்தது. பல சிறப்புகளை உடைய இந்த சிவன் கோவிலுக்கு தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமான சிவனடியார்களும் பக்தர்களும் வந்து வணங்கிச் செல்கின்றனர். இந்த கோவிலில் மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், பிரதோஷம் போன்ற விசேஷ தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூச தீர்த்தவாரி விழா இந்த கோவிலில் மிக சிறப்பாக நடைபெறும். இதே கிராமத்தில்தான் கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு குல தெய்வமாக அருள்பாலித்து வரும் செம்புலிங்க ஐயனார் கோவிலும் அமைந்துள்ளது. இந்த கோவிலிலும் அதே தினத்தன்று தைப்பூச தீர்த்தவாரி திருவிழா நடைபெறும். வாய்ப்பு இருந்தால் இந்த அம்மனை அப்பனையும் செம்புலிங்க ஐயனாரையும் வணங்கி சிவசக்தி இறையருளை பெறுவோம்.